يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسول. எல்லாம் பார்க்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த குறையும் இல்லாதவர்கள், அவர்கள் நோய் இல்லாதவர்கள். நாம் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட குறை அவரிடத்திலே இல்லை என்பதை மக்கள் எல்லாம் தெள்ளத் தெளிவாகவே பார்க்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்ட நேரத்திலும் கூட அந்த சமுதாயம் விட்டு வைக்கவில்லை. பலவிதமான குறைகளை சொன்னார்கள். ஒரு கட்டத்திலே அந்த ஊரை சார்ந்த மக்கள் எல்லாம், பனூ இஸ்ரவேலர்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடுத்த நாட்டிற்கு சென்ற அந்த நேரத்திலே அவர்களை பழிவாங்குவதற்காக திட்டமிடுகின்றார்கள். அந்த திட்டமிடுதல் என்பது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்தான். இந்த திட்டமிடுதல் யார் திட்டமிட்டார்களோ அவர்களுக்கு பாதிப்பை தவிர மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. பல்ஆம் இப்னு பாவூரா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சீதேவி, இறைநேசராக வாழ்ந்த ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட இஸ்முல் ஒரு இஸ்மை அவர் கற்று வைத்திருந்தார். அந்த இஸ்மை சொல்லி எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை அங்கீகரித்து விடுவான். அவ்வளவு பெரிய அற்புதமான ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருந்தான். அந்த பல்ஆம் இப்னு பாவூராவிடத்திலே அந்த ஊரை சார்ந்த மக்கள் எல்லாம் வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், பல்ஆம் அவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு எதிராக தாங்கள் பதுவா செய்ய வேண்டும் என்பதாக வேண்டி இருக்கின்றார்கள். அந்த பல்ஆம் சொல்கின்றார், அந்த மூசா யார் தெரியுமா? சாதாரணமான மனிதர் கிடையாது. அல்லாஹ்வோடு பேசிய ஆற்றல் பெற்ற ஒரு நபி, அவர்களோடு மலக்குமார்கள் உடன் இருக்கின்றார்கள் என்பதாகவெல்லாம் அந்த மனிதர் பேசுகின்றார். ஆனால் அந்த மக்கள் கெஞ்சுகின்றார்கள், நம்மூரை சார்ந்த நீ, நம்முடைய இனத்தை சார்ந்த நீ நமக்கு எதிராக செயல்படுகின்றாயே என்பதாக அவரை மூளை செலவை செய்கின்றார்கள். இப்படியே செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் பல்ஆம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கின்றார். மக்கள் நினைக்கின்றார்கள், இவரை நம்முடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதாக ஆசைப்பட, அந்த ஆசைக்கு தோதுவாக பல்ஆம் இப்னு பாவூரா மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிராக துஆ செய்வதற்கு முற்படுகின்றார். முற்பட்டு குறிப்பிட்ட ஒரு மலைக்கு அவர் ஒதுங்குகின்றார். அந்த மலைக்கு சென்று மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு எதிராக, அவர்கள் ஈமான் கொண்ட மக்களுக்கு எதிராக துஆ செய்வதற்காக முற்படக்கூடிய நேரத்திலே ஒரு சத்தம் கேட்கின்றது. பலாம் அவர்களே, எங்கே செல்கின்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரிகின்றதா என்பதாக அசரீரி கேட்கின்றது. இந்த அசரீரியை தாண்டியும் பலவாம் துஆ செய்வதற்காக, கெட்ட துஆவை செய்வதற்காக முற்பட்டு செல்கின்றார். பலவிதமான தடைகள் ஏற்படுகின்றது. அந்த தடைகள் ஏற்பட்ட போதுமே அந்த பலவாம் தன்னுடைய சமுதாயம் என்ற ஒரே காரணத்திற்காக, தீமை செய்வதற்காக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த நேரத்திலே அதை நல்லதாக நினைத்த அவர் நல்லது என்பதாகவே தன்னை மாற்றிக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கெட்டவர்கள் என்ற முடிவுக்கு வரக்கூடிய அளவுக்குள்ள துஆவை செய்கின்றார். துஆவை செய்வதற்காக ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா இவருடைய நாவை நெஞ்சளவுக்கு அல்லாஹ் தஆலா தொங்க வைத்து விடுகின்றான். நெஞ்சளவுக்கு இவருடைய நாவை அல்லாஹ் தொங்க விடுகின்றான். தொங்க விட்டு விட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலக மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான் ஃபகான மினல் காவீன். பலாம் இப்னு பாவுரா இருக்கின்றானே, அவன் ஆரம்பத்திலே மிகப்பெரிய இறைநேசன், அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை பெற்றவர், இஸ்முல் ஆலமனுடைய மகத்துவத்தை தெரிந்தவர், அதை சொல்லி துஆ செய்வதற்கான முழு அதிகாரத்தை பெற்றிருந்தார். ஆனால் அதே பலாம் இன்றைய தினத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், இறை வசனங்களை அல்லாஹ் வழங்கிய வல்லமைகளை மறந்துவிட்டார். மறந்ததன் காரணத்தினால் இன்றைய தினத்திலே அவர் எப்படி இருக்கின்றார் தெரியுமா? ஒரு நாயை போன்று இருக்கின்றார். நாய் எப்படி நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு இருக்குமோ அதை போன்று உலகத்தின் பேராசைக்காக துஆ செய்வதற்கு முற்பட்டார். அவருடைய நாக்கை நாம் நெஞ்சளவுக்கு நாம் தொங்க வைத்து விட்டோம், அவர் நாயை போன்று இருக்கின்றார் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான். ஃபமதலுஹு கமதலில் கல்ப் இன் தஹ்மில் அலைஹி யல்ஹத் அவு தத்ருஹு யல்ஹத். நாயினுடைய தன்மை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் உணவை போட்டாலும் நாவை தொங்க போட்டுக் கொண்டிருக்கும். அதே மனிதன் உணவை கொடுக்காமல் அவன் தடுத்து வைத்திருந்தால், பிடுங்கி வைத்திருந்தால், அந்த நேரத்திலேயும் அந்த நாய் நாக்கை தொங்க போட்டுக் கொண்டிருக்கும். இது அதனுடைய யதார்த்தமான குணம். இதே போன்றுதான் இஸ்முல் ஆலமை வழங்கப்பட்ட மிகப்பெரிய உயர்வை வழங்கப்பட்ட இந்த பலவான் அற்ப ஆசைகளுக்காக, தீமைகளுக்காக கூட்டணியிலே சேர்ந்து விட்டார். சேர்ந்ததன் காரணத்தினால் அவருடைய நிலைமை இதுதான் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான். ஃபன் சலக மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான்.
ஷைத்தானை அவர் பின்பற்றி விட்டார். ஃபகான மினல் காவீன், அவர் நஷ்டவாளர்களே ஒருவராக மாறிவிட்டார் என்பதாக அல்லாஹ் திருமறை வசனத்தை சொல்லி காண்பிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உலகம் என்பது யார் நல்லதை செய்தாலும் சரி, அது தனிநபராக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, ஊரின் தலைவராக இருந்தாலும் சரி, நன்மையை செய்யும் நேரங்களிலே வேடிக்கை பார்க்கும் என்பது மட்டுமல்ல, அதை தடுப்பதற்கான முயற்சிகள், அதை ஊக்குவிக்காமல் அவர்களை எப்படியெல்லாம் முடக்க முடியும் என்பதாக வேடிக்கை பார்க்கக்கூடிய சமுதாயமாக இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை மூலமாக சொல்லித் தருகின்றான். ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய நபி. அவருடைய பாரம்பரியமே நபியினுடைய பாரம்பரியமாக வந்தவர்கள். அப்படிப்பட்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் பனிரெண்டு மக்கள் இருந்தார்கள். அந்த மக்கள் எல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமிற்கு எதிராக துஆ செய்ய சொல்கின்றார்கள். அவருக்கு எதிராக பலவிதமான தீமைகளை செய்வதற்கு முற்படுகின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையோடு இருக்கின்றார்கள். காரணம், அல்லாஹ் தஆலா நமக்கு எதை நாடி இருக்கின்றார் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். அவரை நம்பியிருக்கின்றோம். அதை தவிர மக்கள் தீமையை செய்தார்கள் என்ற காரணத்தினால் பகரத்துக்கு பகரமாக தீமையை செய்துவிடக் கூடாது என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு நன்மையே செய்து கொண்டிருக்கின்றார்கள். காலப்போக்கிலே மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வருகின்றார்கள். என்னுடைய தந்தை அவர்களே, எங்களோடு சேர்ந்து யூசுஃபையும் வெளியே விளையாடுவதற்கு அனுப்புங்கள். எங்களோடு சேர்ந்து விளையாட வந்தால் அவர் சுதந்திரமாக விளையாடுவார், தேவையானதை அவர் சாப்பிட்டுக் கொள்வார் என்பதாக அந்த சகோதரர்கள் சொல்ல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அப்போதும் சொல்கின்றார்கள், என்னுடைய மக்களே, உங்களோடு அனுப்பினால் ஓநாய் அந்த யூஸ் யாக்கூப் யூசுஃபை கடித்து தின்றுவிடும் என்பதாக அப்பாவித்தனமான முறையிலே சில வெளிப்படையான பேச்சாக பேசிவிடுகின்றார்கள். பேசிய பேச்சு அந்த மக்களுக்கு சாதகமாக அமைந்து விடுகின்றது. தங்களோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து செல்கின்றார்கள். விளையாடுவதற்காக அழைத்து செல்கின்றோம் என்பதாக சென்றவர்கள் குறிப்பிட்ட நேரத்திலே கிணத்திலே தள்ளிவிடுகின்றார்கள். அதற்கு பின்பாக வியாபார கூட்டம் வந்தது. மிக விலை உயர்ந்த விலைக்கு அவர்களை விலை பேசியது வியாபார கூட்டம். லாபம் அடைந்தது. இவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நஷ்டமடைந்தார்கள் என்பதை திருமறையினுடைய வரலாறை பார்க்கின்றோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் விரும்பி இருந்தால் அந்த மக்களை கண்டித்திருக்கலாம், சாபமிட்டிருக்கலாம். ஆனால் சாபமிடவில்லை. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்வழியை காண்பிப்பார் என்பதாக நினைத்தார்கள். நினைத்தனுடைய பராபரன் அல்லாஹ் தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்தை மென்மேலும் உயர்த்தியதாக திருமறை சொல்லி காண்பிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். நன்மையை செய்யும் நேரங்களிலே நம்மை நோக்கி வரக்கூடிய அம்புகள் நம்மை நோக்கி வருவதல்ல, மாறாக யார் எரிகின்றார்களோ அவர்களை நோக்கி ஒரு நாள் திரும்பும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை மூலமாக சொல்லி காண்பிப்பான். ஓ மக்கள் ஓ மக்கள் அல்லாஹ், மக்களிலே சிலர் சூழ்ச்சி செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய சூழ்ச்சி என்பது மிக பலமானது. அல்லாஹ் சூழ்ச்சி செய்து விட்டால் உலகத்திலே சூழ்ச்சி செய்யக்கூடிய மக்களில் அல்லாஹ் மிக சிறந்தவனாக இருக்கின்றார் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கிணற்றிலே தள்ளினார்கள். அதே யூசுப் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே மண்டியிடக்கூடிய காலகட்டத்தை அல்லாஹ் உருவாக்கினான். அந்த மக்களை கெஞ்சக்கூடிய சூழலிலே அல்லாஹ் தள்ளிவிட்டார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அதே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையிலே தள்ளப்படக்கூடிய நேரத்திலே மக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், சிறைச்சாலைக்கு செல்கின்றீர்களா, இல்லை என்றால் நீங்கள் தவறை செய்ததாக ஒத்துக்கொள்கின்றீர்களா என்பதாக கேட்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகின்றார்கள், நான் தவறை ஒத்துக்கொள்ள மாட்டேன், நான் தவறை செய்யவில்லை, செய்யாத தவறை செய்ததாக நான் ஏற்றுக்கொள்வது, என்மேல் பழியை போட்டுக்கொள்வது, நான் அதற்கு தகுதியானவன் கிடையாது என்பதாக மறுத்து விடுகின்றார்கள். கடைசியிலே சிறை சாலைக்கு செல்கின்றார்கள். குறித்த காலமை தாங்கி தாண்டி அதிகமான நாட்கள் சிறைச்சாலையிலே இருக்கும் வேளையிலே இரண்டு நபர்கள் கனவை காணுகின்றார்கள். அதிலே ஒருவர் ஒரு கனவை காணுகின்றார். திராட்சை சாறை பிழிந்து மன்னருக்கு கொடுப்பதாக கனவை காணுகின்றார். அந்த மனிதரை பார்த்து சொல்கின்றார்கள், மனிதா, நீ மன்னருக்கு பணிவிடை செய்யக்கூடிய பொறுப்பிருக்க வருவாய். அப்படி வரும் நேரத்திலே மன்னரிடத்திலே என்னை பற்றியும் தெளிவுபடுத்தி நான் தவறு செய்யாதவன் என்பதாக உணர்த்தி காண்பி என்பதாக சொல்லி அனுப்புகின்றார். அந்த மனிதர் சொன்ன செய்தியை மறந்தவராக காலம் கழிகின்றது. திடீரென்று ஒரு நாள் மன்னர் கனவை காணுகின்றார். கனவை கண்டவர் கனவிற்கு விளக்கம் சொல்வதற்காக இங்கும் அங்குமாக அலைகின்றார். விளக்கம் சொல்வதற்கு யாருமே தென்படவில்லை. இறுதியாக அந்த திராட்சை ஜூஸை பிரிந்து கொடுக்கக்கூடிய அந்த பணிவிடையாளர் சொல்கின்றார், ஒரு நாள் சிறைச்சாலையிலே நானும் இருக்கும் நேரத்திலே சிறைச்சாலை நண்பர் ஒருவர் என்னிடத்திலே உங்களிடத்திலே ஞாபகப்படுத்த சொன்னார், நான் மறந்துவிட்டேன். அந்த மனிதர் சிறந்த மனிதர், கணவருக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பாக்கியவான் என்பதாக சொல்லும் நேரத்திலே மன்னர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அழைக்கின்றார்கள். கனவிற்கான விளக்கத்தை கேட்கின்றார்கள். கனவிற்கான விளக்கம் சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்பாகத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமிற்கு அல்லாஹ் தஆலா மிக உயர்ந்த பதவியை வழங்கினான். உணவுத்துறை அமைச்சராக அல்லாஹ் தஆலா பதவியை வழங்கினார். சகோதரர்கள் எல்லாம் மண்டியிட்டு இவருடைய வழங்கக்கூடிய தானியத்தை பெறக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் உண்டாக்கினார் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்ப கட்டமாக எச்சரித்தது, மகனை பார்த்து சொன்னார்கள், மகனே யூசுஃபே, கண்ட கனவை யாருக்குமே சொல்லாதே என்பதாக சொல்லி வைத்தார்கள். சொன்னதனுடைய விளைவு மிகப்பெரிய சோதனைகள் இடைப்பட்ட காலத்திலே நடந்தது. ஆனால் நடந்ததற்கு பின்பாக பாதிக்கப்பட்டது யார் என்றால், யாரெல்லாம் சூழ்ச்சி செய்தார்களோ, இடையூறு செய்தார்களோ, இடையூறு செய்வதற்கு முயற்சி செய்தார்களோ அவர்கள்தான் கேவலப்பட்டார்கள், உலகத்திலே இழிவிலே மாட்டிக்கொண்டார்கள் என்பதை வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள். இந்த நம்பிக்கையின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா உயர்ந்த பதவியிலே அவர்களை இறுதி வரை வாழச் செய்தார். அவருடைய பாரம்பரியத்தை நபிமாருடைய பாரம்பரியமாக அல்லாஹ் மாற்றினான் என்பதை திருமறையினுடைய வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. எனவே நல்லவற்றை செய்யும் நேரங்களிலே நம்மை பார்த்து வரக்கூடிய சொற்கள், நம்மை பார்த்து வரக்கூடிய தீமையான வார்த்தைகள் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டாம். மாறாக அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக இன்னும் பல உயர்வுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார் என்பதை நம்பி வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா உயர்வை தருவான் என்பதற்கு திருமறை வரலாறுகள் எல்லாம் சாட்சிகளாக அமைந்திருக்கின்றது. வாழும் வாழ்க்கையில் பிறரை நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. பிறரை தீமையான எண்ணத்தோடு தீமையான கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்திருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.